கோவில் பணத்தில் நடத்தப்பட்ட முருகன் மாநாட்டில் இது ஆன்மீக மாநாடு அல்ல என கூறிய துணை முதல்வர் உதயநிதி மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா வலியுறுத்தியுள்ளார். மயிலாடுதுறையில் இதுகுறித்து அவர் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
இந்தியாவிலேயே போதைப் பொருள் அதிகமாக உபயோகிக்கின்ற மாநிலமாக தமிழ்நாடு மாறி இருக்கிறது. நான் சொல்றதெல்லாம் பேஸ்ட் ஆன் சயின்டிபிக் டேட்டா. இந்தியாவில் மிக அதிகமாக போதைப் பொருட்கள், நான் போதைப் பொருள் சொல்ற நார்காட்டிக்ஸ், சிந்தட்டிக் ட்ரக், மெத்தாபிட்டமின் மாதிரி அது அதிகமாக புழங்கிய மாநிலமாக இருந்தது பஞ்சாப். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாடு முதலிடம் முதலிடம்னு நம்ம ஆட்சி செய்ய தெரியாத முதலமைச்சர் பேசி பேசி போதையிலே முதல் இடமாக தமிழ்நாடு மாறி போயிருக்கிறது. ஆளத் தெரியாத தமிழகத்தின் அடுத்த தலைமுறையை அழித்து கொண்டிருக்கின்ற ஒரு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஆகவே இன்னைக்கு தமிழ்நாடு அடுத்த தலைமுறை காப்பாற்றப்பட வேண்டுமானால், இளைஞர்கள் காப்பாற்றப்பட வேண்டுமானால் இந்த தீய அரசு தூக்கி எறியப்பட்டாக வேண்டும். முதல்ல நீங்க கேஸ் போடணும்னா கோவில் பணத்தை திருடி, கோவில் பணத்தை திருடி முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாடுன்னு சொல்லி அதுக்காக தானே திருடினது கோவில் பணத்தை. ஆனால் அந்த மாநாட்டு இறுதியில இந்த சனாதன ஹிந்து தர்மத்தின் விரோதி, எ ப்ரௌடு கிறிஸ்டியன், நான் சொல்லல, தயவு பண்ணி இங்க கவனிங்க, நான் சொல்லல உதயநிதிய, உதயநிதியே தன்னை சொல்லிக்கிறார் I am a proud கிறிஸ்டியன்னு. அந்த ஒரு ப்ரௌடு கிறிஸ்டியனை கூட்டிக்கிட்டு வந்து அந்த மாநாட்டில் என்ன சொன்னீங்க? இது ஆன்மீக மாநாடு அல்ல அப்படின்னா நீங்க பணம் எடுத்தது திருட்டு பசங்களா, எதுக்குடா கோவில் பணத்தை எடுத்தீங்கன்னு கேட்கிறேன். அப்ப கேஸ் யார் மேல போடணும்? சேகர் பாபு மேல போடணும். முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாடுன்னு சொல்லிட்டு அது ஆன்மீக மாநாடு இல்லைன்னு பேசின ஹிந்து விரோத தீய சக்தி எ ப்ரௌடு கிறிஸ்டியன் உதயநிதியை கைது பண்ணணும், கேஸ் போடணும். அதை விட்டு விட்டு முருக பக்தர்கள் மாநாட்டுல பேசினதுக்கு போடுவீங்களா? இந்த அரசாங்கம் சொல்றேன்னா இருபத்தி ஆறு மே மாசம் முப்பத்தொன்னாம் தேதி இவங்க இருக்க மாட்டாங்க. இருக்க மாட்டாங்கிறத மட்டும் இல்ல, today I go on record, Dravida Munnetra கழகத்தில் இருக்கின்ற அத்தனை ஊழல் அமைச்சர்களும் கம்பி எண்ணுவான் இருபத்தாறு மேக்கு அப்புறம். அதனால அதிகமா ஹிந்துக்களை சீண்டி பார்க்க வேண்டாம் என இந்த ஹிந்து விரோத தீய அரசை எச்சரிக்க விரும்புகிறேன்.